இருநூறு ரூபாய் கோடிக்கு மேல் இப்போது சம்பளம் வாங்கும் விஜய் கில்லி படத்திற்காக எவ்வளவு வாங்கினார் தெரியுமா? நடிகர் விஜய் தமிழ் சினிமாவில் அதிகம் சம்பளம் வாங்கும் நடிகர்களில் டாப்பில் இருப்பவர். இப்போது அவர் தனது அறுபத்தெட்டாவது படமான கோட் படத்தில் பிஸியாக நடித்து வருகிறார். வெங்கட் பிரபு இயக்க, ஏஜிஸ் நிறுவனம் தயாரிக்க, யுவன் ஷங்கர் ராஜா இசையமைப்பில் உருவாகும் இப்படத்தின் முதல் பாடல் அண்மையில் வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றது. இப்போது படத்தின் அடுத்த அப்டேட்டிற்காக ரசிகர்கள் ஆவலாக வெயிட்டிங். விஜயின் ஜோடியாக நடிகை மீனாட்சி சௌத்ரி நடிக்கும் இப்படம் வருகிற செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திரைக்கு வரவுள்ளது. கில்லி படம் கோட் படத்திற்காக ரூபாய் இருநூறு கோடி சம்பளம் வாங்கும் விஜய், அடுத்து தான் கடைசியாக நடிக்கப் போகும் அறுபத்தொன்பதாவது படத்திற்காக ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடி வரை சம்பளம் வாங்க இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படி பல கோடிகள் சம்பளம் வாங்கும் விஜய், இப்போது ரீரிலீஸ் ஆகி பட்டை கிளப்பும் கில்லி படத்திற்காக வாங்கிய சம்பளம் விவரம் வெளியாகியுள்ளது. அவர் கில்லி படத்திற்காக ரூபாய் நான்கு கோடி வரை. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.